இது பேர் வந்து கிளி மீன். கிளி மீனுன்ற ஒரு மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு மாதிரி பிங்க் கலர் ப்ளூ கலர்னு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே அழகாக தெரியும். துண்டு வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப முள் இருக்காது, குழந்தைங்க ரொம்ப அழகாக இதாக சாப்பிட்லாம். பெரிய மீன் அளவு இந்த கொஞ்சம் முள் இருக்குன்ட்டு பிள்ளைங்க கொஞ்சம் சாப்பிட தயங்குங்க. இது வந்து டக்குன்னு எடுத்து ஈஸியாக ஊட்டி விட்டுறலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், கூடவே அரை மூடி லெமன் எடுத்துக்கலாம். இது நான் வந்து அரை ப பழம் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் சோம்புத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் புளி தண்ணி தெளிச்சுக்கலாம். நீங்கள் இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளவர் முட்டை இந்த மாதிரி வச்சு போட்டுக்கிறா இருந்தாலும் போட்டுக்கலாம். அது உங்கள் உங்க உங்களுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒன்றுமே பண்ணல, வெறும் வந்து மிளகாத்தூள், எந்த மசாலையுமே நம்ம சேர்க்கல. மிளகாத்தூள், உப்பு, லெமன், அவ்வளோதான் நம்ம சேர்த்துருக்கிறது. கொஞ்சம் பூ பூண்டு வேணால் தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ மீன் வறுத்துக்கலாம். இப்போ நம்ம மீன் ரெடி ஆயிடுச்சு, இப்போ எடுத்துடலாம்.
மீன் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வறுத்த மீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.